ரோஜா சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். அனைவரும் எதிர்பார்த்த ரோஜா 2 சீரியல் வெளிவந்த புரோமோவா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சின்னத்திரையில் சூப்பர் ஹிட் சீரியல்களில் ஒன்றுதான் ரோஜா. சன் தொலைக்காட்சிகளில் 2018ஆம் இருந்து ஒளிபரப்பான இந்த சீரியல் தான் கடந்த 2002ஆம் வரை நிறைவு பெற்றிருந்ததாம். அந்த நிலையில்தான் மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பையும் பெற்று டிஆர்பி ரேட்டில் பட்டையை கிளப்பும் இந்த சீரியல் தான் முடிவுக்கு வந்த நிலையில்தான் ரசிகர்கள் வருத்தமடைந்தனராம். ரோஜா 2 எப்போது வரும் என்றும் கேள்வி எழுப்பினர் பலர். இந்த நிலையில்தான் 2 ஆண்டுகளுக்கு பின் தற்போது ரோஜா 2 குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை சன் டிவி வெளியிட்டுள்ளது. அர்ஜுன் ரோஜாவின் மகள் மலரின் கதை இது என இந்த புரோமோவில் தெரிவித்துள்ளாராம். ரோஜாவாக நடித்தும் நம் மனங்களை கவர்ந்த நடிகை பிரியங்கா நல்காரி தான் ரோஜா 2விலும் விழும் கதாநாயகியாக நடிக்கிறார். ஹீரோவாக நடிகர் நியாஸ் தான் நடிக்கிறார். மேலும் எதிர்நீச்சல் சீரியல் மூலம் பிரபலமாகியுள்ள ஹரிப்பிரியா மற்றும் நடுவுல கொஞ்சம் பக்கத்தில் காணோம் பட புகழ் ராஜகுமாரும் ரோஜா 2 சீரியலில் நடிக்க இருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இதோ ரோஜா 2 சீரியல்களின் ப்ரோமோ ஒன்று வெளியானதாம். இதனைத் தொடர்ந்துதான் ரோஜா 2 சீரியலானது எப்போது வெளிவரும் என்று மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்புகளுடன் காத்துக் கொண்டிருக்கின்றனர். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.